வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி தின மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த, அதாவது வடக்கு ஆந்திர பிரதேசம் தெற்கு ஒடிசா பகுதியில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டீப் டிப்ரெஷன் இன்றைக்கு மாலை கோபால்பூர் அருகே கரை கடந்து கொண்டிருக்கிறது, உள்ளே போய் கொண்டிருக்கிறது. மேலும் அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த டிப்ரெஷன் தொடர்ந்து மேற்கு நோக்கி மெல்ல விலகி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. குஜராத் கடற்கரையை துவாரகாவை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறது. காலை 110 இருந்தது, இப்போ 155 கிலோமீட்டர் தொலைவில் சற்று விலகி இருக்கு. சரி, ஓகே. தமிழ்நாட்டில் மழை எதிர்பார்த்திருந்தோம் இன்றைக்கு, ஆனால் எதிர்பார்த்ததை விட கூடுதல் பரப்பில் பெய்ய தொடங்கி இருக்கு. இப்போ எங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் அதாவது திருமங்கலம் மற்றும் அதற்கு சுற்றுவட்டார பகுதியில் மழை தொடங்கி இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா அழகர் கோவில் நத்தம் பகுதியிலையும் மழை, அழகர் கோவில் நத்தம் பகுதியிலையும் மழை தொடங்கியிருக்கு. இந்த அழகர் கோவில் நத்தம் மழைப்பொழிவும் அப்படியே தீவிரமடைந்து புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட பகுதிகளை நோக்கியும் டெல்டா மாவட்ட பகுதியை நோக்கியும் இன்றைக்கு நள்ளிரவுக்குள் நகரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வால்பாறை பகுதியிலையும் மழை. வால்பாறைக்கு பகுதியில் நுழைந்த மழை கொடைக்கானல் பகுதியை நோக்கி, பழனி கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஈரோடு மாவட்டத்தில் தொடங்கிய மழை, ஈரோடு மாவட்டம் காவிரி கரையோரத்தில் தொடங்கிய மழை மேட்டூர், எடப்பாடி மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட அதாவது நாமக்கல் மாவட்டத்தோட திருச்செங்கோடு இந்த பகுதியில் மழைப்பொழிவை தொடங்கி இருக்கிறது. நாமக்கல் மாவட்டம் கொடுமுடி வரைக்கும் கூட, அதாவது ஈரோடு மாவட்டம் கொடுமுடி எல்லை வரைக்கும் கூட அந்த மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கு. பரவலாக காவிரி கரையோர நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழை. அதே போல மேட்டூர் அதன் ஒட்டியுள்ள பகுதிகளிலையும் மழை தொடங்கியிருக்கு. இந்த மழைப்பொழிவு அப்படியே கிழக்கு நோக்கி நகரும். ஒருவேளை அது செயலிழந்து போனாலும் கிழக்கு கடலோரத்துக்கு, அதாவது கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள் ஆங்காங்கே உளுந்தூர்பேட்டை சுற்றுவட்டாரம் ஏற்கனவே மழை பெய்து கொண்டிருக்கு. உளுந்தூர்பேட்டை சுற்றுவட்டார பகுதி இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கி கடலோரத்திற்கு இன்றைக்கு நள்ளிரவிலே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலும் டெல்டாவின் வடக்கு பகுதி தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் இன்றைக்கு நள்ளிரவு மழை வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு ஒதுக்கி விட்டாலும் கவலைப்படாதீர். மழை வந்து இன்றைக்கு வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அறுவடை பணியை வைத்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்றைய மழைப்பொழிவு கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே அப்படியே கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் இந்த மாவட்டங்களுக்கு மழை உறுதியாக தெரிகிறது. நாளை அதிகாலையில் வடகடல் ஓரத்தில் நல்ல மழை பொழிவை சென்னை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அதிகாலையில் கொடுத்து கடலுக்குள் விலகும். பிறகு நாளை மதியம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை தொடங்கி நாளை மாலையில் டெல்டா மாவட்டங்கள் உட்பட பெரும் எல்லா மாவட்டங்களுக்குமே காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதிகளுக்கு எல்லா மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி சென்னை உட்பட கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி உட்பட டெல்டா மாவட்டங்கள் உட்பட டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் நாளைக்கு நல்ல கனமழையே இருக்குது உறுதியாக. அறுவடை விவசாயிகள் தயவு செய்து நிறைய பேர் நாளைக்கு அறுவடை செய்யலாமா அப்படின்னு கேட்டே இருக்கீங்க. வரும் வழியில் நான் பார்க்குறேன், அறுவடையே செய்யாமல் நெல் தானியங்கள்லாம் அப்படியே வயல்லே இருக்குது, முதிர்ந்து போய் முருகி போய் வெயிலில் கொட்டும் கண்டிஷன்லாம் அப்படியே இருக்குது நிறைய இடங்கள்ல. காரணம் தெரியல, அறுவடை பண்ணாமல் வச்சுருக்கீங்க. நாளை அறுவடை பண்ணிடுங்க. நாளை இரவு மழை வந்துடும், உதிர்ந்து போகவோ அல்லது சாய்ந்து போகவோ வாய்ப்பு இருக்குது, பரவாயில்லை. அடுத்தபடியாக தண்ணீர் தேங்கவும் வாய்ப்பு இருக்குது. நாளை மாலை, அதாவது வெள்ளிக்கிழமை 3ஆம் தேதி புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்துக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மற்றும் வடக்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் இந்த மாவட்டங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கு நள்ளிரவுக்குள் வந்து நல்ல ஒரு கனமழை பொழிவு டெல்டாவிற்கும் கொடுக்கும். டெல்டாவிற்கு வந்து கோடியக்கரை முனை நாளைக்கு ஒதுக்கினாலும் நாளை மறுநாள் உண்டு. இது நாளை டெல்டாவிற்குள் வந்து மன்னார்குடி, அதற்கு வடக்கே அப்படியே டெல்டாவின் கோடியக்கரை முனை ஒதுக்கலாம். ஆனால் கோடியக்கரை முனைக்கும் வாய்ப்பு இருக்குது நாளை 3ஆம் தேதி. ஆனால் வடகடலோரம் புதுச்சேரி, சென்னை இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது நாளை. புதுச்சேரி, சென்னை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இதெல்லாம் நாளை 3ஆம் தேதி கனமழையே தெரிகிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குங்க, காற்று பகுதி தவிர்த்து. சரி, 4ஆம் தேதி காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், காற்று பகுதிக்கும் 4ஆம் தேதி சனிக்கிழமை மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று பகுதியில் குறைந்த பரப்பில் பெய்யும், ஒதுக்குதலுடன் பெய்யும். பிற மாவட்டங்களில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் பெய்யும். 4ஆம் தேதி பரவலான மழை. 4ஆம் தேதி சனிக்கிழமை பரவலான மழை டெல்டாவின் கோடியக்கரை முனை உட்பட. அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா இடங்களுக்குமே ராமேஸ்வரம், கோடியக்கரை முனை, பழவேற்காடு, தூத்துக்குடி கடலோரம் எல்லாமே வரக்கூடிய சனிக்கிழமை 4ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் தொடங்கி கேரளா எல்லையோரம், கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை, காற்று பகுதி, கணவாய் பகுதிகள் ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் 4ஆம் தேதி ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெரும்பரப்பிலே மழை தெரிகிறது. நள்ளிரவிலே அது வடகடலோரத்துக்கு போய் கனமழை பொழிவை டெல்டா உட்பட கொடுக்க இருக்கிறது. அதே போல தான் 5ஆம் தேதி காற்று பகுதிக்கு மழை உண்டு. காற்று பகுதிக்கு சற்று கனமழையே தெரிகிறதுங்க. திண்டுக்கல்லாம் கனமழை தெரிகிறது 5ஆம் தேதி. திண்டுக்கல் மற்றும் Madurai, Virudhunagar, Ramanathapuram, Sivaganga இதெல்லாமே கனமழை தருகிறது 5ஆம் தேதி. புரிஞ்சுக்குங்க. படிப்படியாக மழை பரப்பு அதிகரிக்கும். மாலை இரவு மழை தான், கவலைப்படாதீங்க. பகலில் வெயில் இருக்கும், மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும். 6ஆம் தேதி இடைவெளி தெரியுதுன்னு சொன்னேன், அதே இடைவெளி தொடர்கிறது. வந்தால் லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம் என்னென்னா, விலகி போகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஓமன் போயிட்டு திரும்பி குஜராத் வர்றதுனால வடமேற்கு வெப்ப நீராவி காற்று 6ஆம் தேதி 7ஆம் தேதி தமிழக வருகையில் தடை இருக்கும். ஆகவே கண்டிப்பாக தடை இருக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய 7ஆம் தேதி 6ஆம் தேதி 7ஆம் தேதி 2 நாளும் இடைவெளி கொடுத்து 8ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பிடிப்பை தொடங்கினோம். 8, 9, 10, 8, 9, 10 காற்று பகுதிக்கும் மழை உண்டு. 11ஆம் தேதி வரைக்கும் காற்று பகுதிக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. 12ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவோட நேரம் கூடும். மதியமே மழைப்பொழிவு தொடங்கலாம். 12ஆம் தேதிக்கு மேலே 13, 14, 15 வரைக்கும் மதியமே மழைப்பொழிவு தொடங்கும். 15ஆம் தேதிக்கு மேலே 11 மணிக்கே காலையே மழைப்பொழிவு தொடங்கினோம். அக்டோபர் 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது என்று ஏற்கனவே சொல்லிவிட்டோம். ஆகவே கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எல்லா இடங்களுக்கும் கிடைக்கும். இன்னும் தொடங்கலையே, ஒதுக்குதே, இந்த கவலையை தயவு செய்து பிளீஸ் இந்த குழப்பத்தையே விட்டுருக்க தயவு செய்து சொல்லிட்டீங்க. பெய்யலையே, ஒதுக்கத்தான் செய்யும். நாளைக்கு ஒதுக்கும், இன்னைக்கு ஒதுக்கும், ஒதுக்கித்தான் பெய்யும். கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரிக்கும். 4ஆம் தேதி 5ஆம் தேதி பரப்பில் மேலும் கூடியிருக்கும். அப்போ ஒரு சில இடங்கள்ல ஒதுக்கி இருந்தாலும் தயவு செய்து கப் சுப்னு இருங்க, பொறுமையா இருங்க. அதாவது என்ன சொல்றேன்னா, உங்களுடைய குழப்பத்தை தவிர்ப்பதற்காக இந்த அழுத்தம் திருத்தமான ஒரு அறிக்கையை நான் கொடுக்கிறேன். ஒதுக்குதே ஒதுக்குதே, இந்த வருஷம் பெய்யாது போல இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் வெள்ளமே கொண்டு வரும் போல ஒரு பக்கம், ஒரு பக்கம் தன் மனதை போட்டு குழப்பி கொண்டு தானும் குழம்பி குடும்பத்தினரும் குழப்புறீங்க. தயவு செய்து பொறுமையா இருங்க. 4, 5 பரவலான மழை, அதுல ஒதுக்கி இருந்தால் பரவ 7, 6, 7 போய் கழித்து 8ஆம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை, 12ஆம் தேதியிலிருந்து மிகச்சிறப்பான மழை. காற்று பகுதிக்கெல்லாம் மழை பகுதியாக மாறிடும். அப்புறம் காற்று பகுதினே கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மழை, தாராபுரம், பழனி எல்லாமே மழை. தயவு செய்து ஒரு 2 நாள் 3 நாள் பொறுத்துங்க. 4ஆம் தேதி 5ஆம் தேதி எதிர்பாருங்க. அதுல ஒதுக்கி இருந்தால் 8ஆம் தேதி எதிர்பாருங்க. 12ஆம் தேதியிலிருந்து நல்ல மழை, வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் 12ஆம் தேதிக்கு மேல படிப்படியாக நேரம், மழைப்பொழிவோட நேரம் முன்கூட்டியே தொடங்கும். மதியம் தொடங்குவது 11 மணி, 12 மணி, 12 மணி என்பது 11 மணியாக தொடங்கினோம். அப்புறம் அக்டோபர் 18 காலையே வந்துடும் மழை. அதிகாலையிலிருந்து எப்போனாலும் மழை பெய்யலாம். வடகிழக்கு பருவமழையாக தீபாவளிக்கு முன் மாறிடும். அது தொடர்பான விரிவான அறிக்கை நாளை சமர்ப்பிக்கிறேன். தீபாவளி வணிகர்களுக்கான அறிக்கை, அறுவடை விவசாயிகளுக்கான அறிக்கை. இதை பார்த்தாலே அறுவடை விவசாயிகளுக்கு புரியும். தயவுசெய்து மாலை இரவு மழை தான். ஆனால் வைக்கோலை சேமிப்பது கடினம். 6, 7 இடைவெளி இருக்குது, அதுலேயும் தூறல் இருக்கும். இன்றைக்கு மழை வந்துட்டு இருக்கு டெல்டாவிற்கு, ஆனால் ஒதுக்கிட்டு போக வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு வேதாரண்யத்தை ஒதுக்கலாம், ஆனால் டெல்டாவில் பெரும்பாலான பகுதி தெரியும் பெய்யும். 4ஆம் தேதி 5ஆம் தேதி ஒதுக்குதலுக்கு வாய்ப்பில்லை. காற்று பகுதிக்கும் பொழியும். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இணைந்திருங்கள், குழப்பிக் கொள்ளாமல் நம்பிக்கையுடன் இருப்பது உங்களுடைய கடமை. இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். பொறுமை, நம்பிக்கை அவசியம். கண்டிப்பா மழை பெய்யும். நம்பிக்கையுடன் இருங்கள். நன்றி.